வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் எல்லாரும் நிச்சயதார்த்தம் நின்று போனதால சேரன் ரொம்ப அப்செட் ஆயிருப்பாருன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சேரனை கூட்டிட்டு போன அனீஸ் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோ பையான்னு சொன்னதுல ஆரம்பத்துல அதிர்ந்து போனாலும் சந்தாவுக்கும் இதுல விருப்பம் தாங்கிறத தெரிஞ்சுக்கிற சேரன் ஆனந்தமா வீட்டுக்கு வர்றாரு. நாலு பேரும் நாலு திசைக்கு ஒருத்தரா நின்னுட்டு இருக்க உள்ளர வர்ற சேரன் என்னப்பா எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களான்னு கேட்டுட்டு உட்கார்றாரு. அவரு லைட்டா குனிஞ்சு சிரிச்சுக்கிட்டே இருக்க என்ன சோகமா வருவார்னு பார்த்தா சிரிச்சுக்கிட்டே வர்றாரு அப்படின்னு பாக்குற சோழன் அண்ணே என்னென்ன சிரிக்கிறேன்னு கேக்குறாரு. ஒன்னும் இல்லடா ஒன்னும் இல்ல அப்படிங்கிறவரு தனக்கு தானே சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்க ஒன்னும் இல்லையா அப்படின்னு சோழன் பார்க்க எல்லாருமே கொஞ்சம் திகைப்பா பார்த்துட்டு இருக்காங்க சேரனு. ஆமா நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களான்னு அவரு திடுக்குன்னு கேட்க இல்லன்னு இன்னும் சாப்பிடலன்னுங்கிறாரு பல்லவன். ஏண்டா எல்லாரும் சாப்பிட வேண்டியது தானே, சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியது தானேன்னு சேரன் கேட்கிறாரு. இல்லன்னே நீ வருவேன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்கிறாரு சோழன். ஏய் நான் வரணுங்கிறதுக்காக எல்லாரும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா, என்னடா இதுன்னுட்டு எழுந்திருக்கிறவரு நிலா எல்லாம் எடுத்து வைக்கிறியாப்பா, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்னு ரூம்குள்ள போறாரு. சரின்னேங்கிறாங்க நிலா. அவரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை மாத்த போக டேய் பல்லவா ஹெல்ப்புக்கு வாடான்னு நிலா கூப்பிடுறாங்க. ஏங்க என்னங்க அண்ணே அப்படின்னு சோழன் ஆரம்பிக்க ஏங்க சும்மா இருங்க, டேய் நீ வாடான்னு கூப்பிட்டுட்டு கிச்சனுக்கு போறாங்க நிலா. என்னாச்சு இவருக்குன்னு குழப்பத்தோடையே போறாரு சோழன். நிலா எல்லாரும் எடுத்துட்டு வந்து வைக்க மீதி எல்லாம் கையை கழுவிட்டு வந்து உட்கார்றாங்க. எல்லாரும் சாப்பிடறதுக்காக வந்து உட்கார சேரன் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அவசர அவசரமா வந்து உட்கார்றாரு. எல்லாரும் சேரனையே பார்த்துட்டு இருக்க போட்டுட்டீங்களா சாப்பிடுங்க அப்படின்னு முத ஆளா தட்டை தூக்கிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. என்னடா அண்ணனோட நடவடிக்கைகள்லாம் விசித்திரமா இருக்கேன்னு நாலு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல பசிப்பா, நீங்க எல்லாம் சாப்பிட்டு எடுத்து வச்சிருப்பீங்கன்னு பார்த்தா சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கடா, பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுறா அப்படின்னு சேரன் பரபரப்பா சொல்ல எல்லாம் அரை மனசோட அப்படியே மெதுவா சாப்பிடுறாங்க. ஆனா அவர் முகத்துல புன்னகை பொங்கி பொங்கி வழிஞ்சிட்டு இருக்கு. அண்ணனைய பார்த்துட்டு இருக்க சோழன் அண்ணன்னு கூப்பிட அவர் காதலிய விழல, அவர் தான் கனவுலகத்துல இருக்காருல்ல. மறுபடியும் சோழன் அண்ணே அப்படின்னு கூப்பிட திடுக்குன்னு பார்த்து என்னடாங்கிறாரு. நீ ஓகேவானே, நல்லா தானே இருக்க அப்படின்னு சோழன் கேட்க எப்பவும் இல்லாத சிரிப்போட ம் நான் நல்லா தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே கொஞ்சம் அவரை விசித்திரமா பாக்குறாங்க. இல்லன்னே இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்க, அதான் ஒண்ணுமே புரியலங்கிறாரு பல்லவன். ஏண்டா சிரிக்கவே கூடாதா, அதையே வாடா நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா சிரிக்கிற சேரன் தட்டுக்கிட்ட குனிய ஆ அது சரிதானே சாப்பிடுனே அப்படின்னு பல்லவன் சொல்ல ஏண்டா அவரே விட்டாலும் நீங்கெல்லாம் யாரும் விட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி நிலா பல்லவன் கிட்ட மூஞ்ச காமிக்கிறாங்க. பேசாம வாயை மூடிட்டு சாப்பிடுறாங்கிறாங்க அடிக்குரல்ல. சேரன் சந்தோஷ சிரிப்போட சாப்பிட்டுட்டு இருக்க பாண்டி ஒரு பார்வை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அண்ணே உனக்கு எதுவும் வருத்தமாவே இல்லையா அப்படின்னு சோழன் கேட்க, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை சோழா, நடக்கணும்னு இருக்கிறது நடந்துதான் தீரும். நாம் அதை நினைச்சு வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? பின்னாடி போய் நடந்தது எதையும் மாத்தவா முடியும் அப்படின்னு சேரன் சாதாரணமா சொல்லிட்டு இருக்க, என்ன பிலாசபி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு சோழன் அப்படியே பார்த்துட்டு இருக்க, பாண்டியன் ஒரு பார்வை பார்த்துட்டு சாப்பிட குனிறாரு. பாவம் அவரே படு டென்ஷன்ல இருக்காரு. நமக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா அதை விட பெருசா நல்லதா நமக்கு ஒண்ணு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்னு நினைச்சுக்கணும் அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ அப்படின்னு அவர் பார்த்துட்டு இருக்க, நமக்குன்னு இருக்கிறது நமக்கு வந்து சேரும்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதுவும். நடந்ததை நினைச்சு வருத்தப்படாம நிம்மதியா சாப்பிடு அப்படின்னு ஜாலியா சொல்லிட்டு சேரன் சாப்பிட, நீங்க சும்மா இருந்தாலும் உங்க வாய் சும்மாவே இருக்காது இல்லைங்கிற மாதிரி சோழனை ஒரு பார்வை பார்த்துட்டு நிலா சாப்பிடுறாங்க. அடங்காத சோழன் மறுபடியும், அண்ணே டீ குடிச்சிட்டு வரேன்னு போனேன், ஆனா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சேங்கிறாரு. அப்படியே அனீஷ் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்டா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஓ ஆ சரி சரி சாப்பிடு அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்க சேரனை பார்த்து சொல்றாரு சோழன். எல்லாருமே எதுவும் பேசாம ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே சாப்பிடுறாங்க. பாண்டி ஒன்னும் புரியாம அப்பப்ப அண்ணன் முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, அவரு சிரிப்போட எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரு. அவர் மனசுல அனீஸ் வீட்டுல அவர் உட்கார்ந்து இருக்கதும், என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிறியா பையா அப்படின்னு அனீஸ் கேட்டதும் சேரன் திரும்பி பார்க்க சந்தா வெக்கமும் சிரிப்புமா வீட்டுக்குள்ள ஓடினதும் அவர் மனசுல படமா ஓடிக்கிட்டே இருக்கு. தன்னை போல சிரிச்சுட்டு அவர் சாப்பிட்டுட்டு இருக்க லைட்டா சிரிப்பு எல்லாருக்குமே ஒட்டிக்குது. எல்லாருமே சிரிப்போட சேரனை பார்த்துக்கிட்டே சாப்பிடுறாங்க. வெளியே ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு இருக்கிற ஜீவராசி நடேசன் அவரோட டேப் ரெக்கார்டர்ல ஒரு பாட்டை போடுறாரு. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை அப்படின்னு பாட்டு ஓடிட்டு இருக்க இவரும் பாடிட்டு இருக்காரு. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம், யாரோ வருவார் யாரோ போவார் அப்படின்னு டேப் ரெக்கார்டரை விட இவர் அதிக சத்தத்தோட பாடிட்டு இருக்க, வெளியே வர்ற சேரன் சத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கிறாரு. ஆ அப்படின்னு அவரு கத்த, சத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கப்பாங்கிறாரு. இப்போ பிபி ஸ்ரீனிவாஸ் மட்டும் பாடிக்கிட்டு இருக்க, என்ன சொல்லுங்கிறாரு நடேசன். சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு சேரன் கேட்க, இதை கேட்கறதுக்கு தான் சவுண்டை கம்மி பண்ண சொன்னியா, நல்ல ஆள்டா அப்படின்னு வால்யூமை ரைஸ் பண்ணிட்டு நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லைன்னு அவர் பாடிட்டு இருக்க, ம்ஹும் நல்ல மனசை இவர்கிட்ட நின்று ஸ்பாயில் பண்ணிக்க கூடாதுன்னு சேரன் உள்ளர போயிடுறாரு. போறவர் ஒரு தட்டுல சாப்பாடும் செம்புல தண்ணியும் கொண்டு வந்து, அப்பா இந்தாங்கப்பா சாப்பாடு சாப்பிடுங்கன்னு நீட்டுறாரு. கொண்டான்னு வாங்கி செம்பு ஓரமா வச்சுட்டு தட்டை வாங்கிக்கிறாரு. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாதுன்னு ஒரு தாளத்தை போட்டுட்டு இருக்காரு. சேரன் சரௌண்டிங் எல்லாம் மறந்துட்டு வாசப்படியில உட்கார்ந்து இருக்க பாக்குற நடேசன் டேய்னு கூப்பிடுறாரு. அவரு மெதுவா திரும்ப, டேய் என்ன நடந்ததையே நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, இல்லப்பாங்கிறாரு. டேய் உனக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலேயே நிச்சயம் நின்னு போச்சுன்னு நினைக்காத. கடவுள் ஒரு விஷயத்த நடக்க விடாம பண்றாருன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயத்த உனக்கு பண்ண போறாருன்னு அர்த்தம், புரிஞ்சுக்க அப்படின்னு அவரு சொல்ல, ம் சரிப்பா அப்படின்னு ஒரு சின்ன சிரிப்போட சேரன் தலையாட்டுறாரு. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே அந்த குடும்பம் சரியில்லைன்னு, நீ தான் கேட்கல, உன் இஷ்டத்துக்கு போன, இப்ப எல்லாரும் அசிங்கப்பட்டு வந்து நிக்கிறோம் அப்படின்னு நடேசன் சொல்ல, நீங்க கரெக்டா தான் சொல்லியிருக்கீங்க, நான் தான்ப்பா சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ என்னத்த சொல்ல அப்படிங்கிற நடேசன் சாப்பாட்டு தட்டை எடுப்பாருன்னு பார்த்தா சரக்கு பாட்டில் எடுக்கிறாரு. அவரு மிக்சிங்க்கு போக, அப்பா அதான் சாப்பிட தோசை கொடுத்துருக்கேன்ல, அதை சாப்பிட வேண்டியதானேங்கிறாரு சேரன். எனக்கு இதான்டா சாப்பாடு, நீ கொடுத்தது சைட் டிஷ் தான், சாப்பாடு கொடுக்குறானா சாப்பாடு அப்படிங்கிற ஒரு டம்ளரை கடகடன்னு சாய்ச்சிட்டு ஆ அப்படின்னு வாயை துடைக்கிறாரு. அவ்வளோ கன்றாவியா இருக்குது, எதுக்கு குடிக்கணும்? சொன்ன மாதிரியே ஊறுகாயை தொடுற மாதிரி தோசை எடுத்து சாப்பிடுறாரு. சேரன் எங்கேயோ பார்த்துட்டு இருக்க, டேய் குடிக்கிறியாங்கிறாரு. எனக்கு அதெல்லாம் வேண்டான்னு சேரன் சொல்ல, சும்மா குடிடா அப்படின்னு நடேசன் கிசு கிசுன்னு சொல்ல, அப்பா எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல, தெரியும்ல உங்களுக்கு, சும்மா இருங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாங்கிறாரு சேரன். டேய் குடிச்சா நல்லா தூக்கம் வரும்டா, நடந்ததெல்லாம் மறந்துட்டு நிம்மதியா தூங்கலாம், போடு ஒரு கட்டிங்க அப்படின்னு நடேசன் சொல்ல, எனக்கு இப்பவே தூக்கம் வருது, பயங்கர டயர்டா வேற இருக்கு, நான் படுத்த ஒண்ணு தூங்கிடுவேங்கிறாரு சேரன். உன் இஷ்டம், நல்லது சொன்னா யாரு கேக்குறா அப்படின்னு அவர் அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாக சேரன் மனசுல கதவுக்கு பின்னாடி நின்னு பாக்குற சந்தா வந்து நிக்கிறாங்க. அந்த நினைப்பு வந்ததுமே அவரு சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்க ரெண்டு ரவுண்ட முடிச்சுட்டு கையில தோசை தட்டை எடுக்கிறாரு. ஒரு வாயை பிச்சு வாயில வச்சுக்கிட்டே பையனை பார்க்க, என்னது தனியா சிரிக்கிறான், பைத்தியம் ஆயிட்டானா, நடந்ததை நினைச்சு மறைக்கிற கழண்டு போயிருச்சோ அப்படின்னு யோசிக்கிறவரு சேரா அப்படின்னு கூப்பிட, ஆ அப்படின்னு திரும்புறாரு சேரன். உன் தம்பிங்க கிட்ட சொல்லி உன்னை ஆஸ்பத்திரி கூட்டு போக சொல்லவா அப்படின்னு நடேசன் கேட்க வாய் விட்டு கொஞ்சம் சத்தமாவே சிரிச்சிடுறாரு சேரன். என்ன இவன் கன்ஃபார்மு பைத்தியம் தான் ஆயிட்டான், ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கானே, ரைட்டு முத்திடுச்சு அப்படிங்கிறவரு சாப்பிடுறத கூட விட்டுட்டு டேய் கட்டிங் போடுறியான்னு கேக்குறாரு. அதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, சும்மா இருங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் இங்க இருந்தா நீங்க ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பீங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் உள்ளர போறேன் அப்படின்னு சேரன் எழுந்து உள்ளர போக, நான் பேசிட்டு இருக்கிறேன்னா நீ தாண்டா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற, கதை முடிஞ்சது அவ்வளவுதான், பைத்தியம் ஆயிட்டான் என்னமோ போ அப்படின்னு பேசிக்கிட்டே தோசையை சுருட்டி சுருட்டி வாய்க்குள்ள துணிச்சிட்டு இருக்காரு நடேசன். நிலா ரூம்குள்ள கிழக்கையும் மேற்கையுமா நட பழகிட்டு இருக்க வெளியே ஒரு சேர்ல உட்கார்ந்து இன்னொரு சேர்ல காலை நீட்டிக்கிட்டு ஒரு சின்ன ஹம்மிங்கோட மொபைல் பாக்குறாரு சோழன். சேரன் வீட்டுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே வந்து உட்கார்ந்தது, சாப்பிட்றப்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தது, இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பாக்குற நிலா என்னமோ இடிக்குதே அப்படின்னு பிச்சுக்காத குறையா இருக்கிறவங்க பேசாம சோழனை கூப்பிட்டு பேசலாமான்னு யோசிக்கிறாங்க. ம் ஓகேன்னு கதவு திறந்துட்டு வெளியே வர அவர் ஒரு பாட்டை ஹம் பண்ணிட்டு பாத்துட்டு இருக்காரு மொபைல. சோழன்னு கூப்பிட அவர் ஹெட்போன் போட்டிருக்கிறதுல காதுல விழல. மறுபடியும் சோழன்னு கூப்பிட்டு பாக்குறாங்க, நோ ரெஸ்பான்ஸ். டென்ஷன் ஆகி ஏங்கன்னு கத்த திரும்பி பாக்குறாரு அவரு. என்னங்கன்னு கேட்க ஒரு நிமிஷம் உள்ளர வாங்கலைங்கிறாங்க நிலா. அவ்வளவுதான், சோழனுக்கு தூக்கி வாரி போடுது. காதுல இருக்க ஹெட்போனை படக்குன்னு புடுங்கிக்கிட்டு கண்ணு ரெண்டும் வெளியே வந்து விழற மாதிரி பாக்குறாரு. நீங்க ஏதோ சொன்னீங்க அது எனக்கு சரியா கேட்கலங்கிறாரு சோழன். ஒரு நிமிஷம் உள்ளர வாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு நிலா சொல்ல, என்ன உள்ளர வாங்கலா அப்படின்னு அவரு முனைகிட்டு இருக்க, வாங்க அப்படின்னு நிலா உள்ளர போக கால் மேல கால் போட்டிருந்ததை எடுத்து கீழே வச்சுக்கிட்டு ஆஹா அப்படிங்கிறவரு மொபைலை முன்னாடி இருக்க சேர்ல வச்சுட்டு ஐயோ என்ன உள்ள கூப்பிடுறாளே என்னவா இருக்கும் அப்படின்னு தனக்கு தானே கேட்டுக்கிறவரு பர்சனாலிட்டியை லோட் பண்ணிட்டு உள்ளர போவோம் அப்படின்னு கண்ணாடி முன்னாடி போய் நின்று தலையெல்லாம் ஒரு கலக்கலச்சி மறுபடி கோதிக்கிட்டு பவுடரை கையில எடுக்கிறாரு. ஐயோ சோழன், அவங்க ஒரு டவுட் கேட்க தான் கூப்பிட்டுருக்காங்க, இவ்வளோ பில்டப் எல்லாம் தேவையில்லை போங்க. அவசர அவசரமா தலையை சீவிக்கிட்டே இப்படி ஒரு நாள் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாடி ஸ்ப்ரே எடுத்து ஃபினாயில் தெளிக்கிற மாதிரி தெளிச்சுக்கிறாரு. உண்மையிலேயே சோழனுக்கு தான் மரக்கழண்டு போச்சு. பாடி ஸ்ப்ரே பர்ஃபியூம்னு எல்லாத்தையும் எடுத்து மூஞ்சி தாடின்னு கண்ட இடத்துல தடவிட்டு இருக்காரு. வருவாருன்னு பார்த்துட்டு இருக்க நிலா என்ன இன்னும் ஆளை காணோன்னு பாக்குறாங்க அப்படின்னு சலிச்சுக்கிட்டு அவங்க கதவு கிட்ட வந்து பார்க்க இவரு கண்ணாடி கிட்ட கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. ஏங்க என்ன பண்றீங்க அப்படின்னு நிலா கேட்க, இதோ ஒன் மினிட்டுங்க வந்துடுறேங்க வந்துடுறேன்னு சோழன் சொல்ல, ஏங்க சீக்கிரமா வாங்கங்கிறாங்க நிலா. இதோ வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு கண்ணாடி கிட்ட திரும்பி ஐயோ அவசரப்படுறாளே எதுக்கு கூப்பிட்டுருப்பா, இப்படி ஒரு நாள் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா இன்னைக்கு நீ எதிர்பார்க்கவே இல்லையே, ஐயோ சோழா உன் டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுடா அப்படின்னு கனவுல மிதக்க நிலா எரிச்சல்ல உட்கார்ந்துருக்காங்க. ஏங்க ஒரு நிமிஷம் உள்ளர வாங்க ஐயோ அப்படின்னு நிலா மாதிரியே சொல்லி பாக்குறவரு காத்துல பறந்து பறந்து குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காரு. காத்துல நாலு தடவை எம்பி எம்பி குதிச்சுட்டு நிலாவோட ரூம் கதவுக்குள்ள தலையை நீட்டி எக்ஸ்கியூஸ் மீங்கிறாரு. அவரு மெதுவா உள்ளர வந்து நிக்க, ஏங்க கதவை சாத்திடுறீங்களாங்கிறாங்க நிலா. சோழனால நம்பவே முடியல, என்ன சொன்னீங்கன்னு கேட்க கதவை சாத்துங்கிறாங்க நிலா. ஆ ஆ ஆ ஆ சாரிங்க நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு கதவை சாத்திட்டு கற்பனையில மிதக்கிறாரு சோழன். இல்லாத நகத்தை கடிச்சு ஏகத்துக்கும் வெக்கப்பட்டுட்டு மறுபடியும் கதவோட தாப்பால செக் பண்ணிக்கிறாரு. அப்படியே நெளிஞ்சி குழஞ்சி பக்கத்துல வந்து ஆ சொல்லுங்கிறாரு. அண்ணன் எங்கங்கன்னு நிலா கேட்க, அண்ணன் பின்னாடி பின்னாடி இருக்குதுங்கிறாரு. சரி உங்க தம்பிங்கன்னு நிலா கேட்க, அவங்களா அவங்க முன்னாடி வெளியில நிக்கிறாங்கங்க அப்படின்னு அவரு அவசர அவசரமா சொல்ல, நாம ரெண்டு பேரும் இங்க இருந்து பேசினா எதுவும் வெளியில கேட்காது இல்லைங்கிறாங்க நிலா. உடனே சோழனோட தலை அப்படியே நிமிர்ந்து ஆகாயத்தை பார்க்க அங்க ரூஃபிங் தான் தெரியுது. காலையில ராசி பலன்ல நன்மைன்னு போட்டிருந்தது, ஆனா இப்படி ஒரு நன்மைன்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு அவரு பயங்கரமா கனவு கண்டுட்டு இருக்க, ஏங்க உங்களை தாங்க பதில் சொல்லுங்கிறாங்க நிலா. என்ன கேட்டீங்கன்னு சோழன் கேட்க, வெளியில எதுவும் கேட்காது இல்லைங்கிறாங்க நிலா. கேட்காதுங்க, எதுவுமே கேட்காது, நம்ம மெதுவா பேசினாலும் கேட்காது, கத்தி பேசினாலும் கேட்காது, எதுவுமே கேட்காதுங்கன்னு எக்ஸைட்டடா கத்துறாரு. ஓகே அப்படின்னு நிலா தயங்கி நிக்க கன்னத்தை தடவி தாடியை தடவிக்கிட்டு கதவை திறந்து வர சொல்லிட்ட மனசு திறந்து சொல்லேண்டி அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறவரு ஆ சொல்லுங்க அப்படின்னு கொஞ்சம் நிலா பக்கத்துல போக நிலா பயந்து நாலடி பின்னுக்கு போயிடுறாங்க. நீங்க தள்ளி போறீங்கிறாரு சோழன். நீங்க ஏன் எங்கிட்ட வர்றீங்கிறாங்க நிலா. நீங்க தான் நீங்க கூப்பிட்டீங்கன்னு சோழன் சொல்ல, நான் எங்கங்க கூப்பிட்டேங்கிறாங்க நிலா. ஏங்க நீங்க கூப்பிட்டு தானே நான் வந்தேன் அப்படின்னு சோழன் சொல்ல, உள்ள வாங்கன்னு தான் கூப்பிட்டேன், இப்படி பக்கத்துல வாங்கன்னு சொல்லலையே அப்படின்னு நிலா சொல்ல, ஆ கதவெல்லாம் சாத்த சொன்னீங்களே அப்படின்னு சோழன் கேட்க, நாம பேசுறதெல்லாம் வெளியில கேட்க வேணான்னு தான் கதவை சாத்த சொன்னேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அப்படி வர்றீங்க அப்படின்னு வேறொரு கனவு காண ஆரம்பிச்சிடுறாரு சோழன். ஆ ஓகே ஓகே பேசலாம் பேசலாம் பேசலாமே, தாராளமா பேசலாமே அப்படிங்கிற சோழன், ம் நான் என்னென்னமோ எதிர்பார்த்து வந்தேன் அப்படின்னு ஒரு சுத்து சுத்தி பார்த்துட்டு, ஏங்க நான் வேணா இப்படி உட்காந்துக்குவான்னு பெட்டை தொட்டு காமிச்சு கேக்குறாரு. நிலா ஒன்னும் சொல்லாம இருக்க, ம் அப்படின்னு உட்காந்துக்கிறவரு, வாங்களே இப்படி உட்காந்து பேசலாம், நல்லா கம்ஃபர்டபுளா வாங்க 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 உட்காருங்க வாங்க அப்படின்னு பக்கத்து இடத்த தட்டி காமிக்கிறாரு சோழன். நிலா ஒரு பார்வை பார்த்துட்டு அமைதியா நிக்க, ஐயோ முறைக்கிறாளே எழுந்திருச்சிருவோம் அப்படிங்கிற சோழன் எழுந்து நின்று, சரிங்க நாம நின்னுகிட்டே பேசுவோன்னு அரை மனசா சொல்றாரு. நிலா அமைதியா நின்னுட்டு இருக்க இவரு நெளிஞ்சி வளைஞ்சி பெருமூச்செல்லாம் விட்டு அவரை சரி பண்ணிக்கிட்டு, ஏங்க நான் உங்க ரூம் வாசலுக்கு வந்தாலே நீங்க திட்டுவீங்க, அன்னைக்கு நான் உள்ளர வந்துட்டேன்னு கத்தி கலாட்டா பண்ணிட்டீங்க, இப்ப என்ன நீங்களே என்ன திடீர்னு உள்ள கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுங்கிறாங்க நிலா. பேசலாங்க, எவ்வளவு வேணா பேசலாம், நமக்கு தான் ராத்திரி ஃபுல்லா டைம் இருக்குல்ல, பேசலாங்க பேசலாம் அப்படின்னு ஏனோ பகல்ல மட்டும் வெட்டி முறிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு சோழன். நிலா எதையோ யோசிச்சுட்டு நிக்க, ஐயோ வெக்க வெக்கமா வருதே அப்படின்னு விரல கடிச்சிக்கிட்டு கால் விரலால தரையில கோலம் போட்டுட்டு நிக்கிறாரு. அவரு இல்லாத சேட்டையெல்லாம் பண்றதை பார்த்துட்டு நிலா என்னன்னு கேட்க, அது முதல் முறையா என்ன ரூம்குள்ள கூப்பிட்டுருக்கீங்க, அதான் வெக்கத்துல என்ன பேசுறது எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியலங்கிறாரு சோழன். நமக்கு வேற கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகம் அதிகமாச்சா, அதான் ஒரே கூச்சம் கூச்சமா இருக்குங்க, ஃபீலிங் வெரி நர்வஸுங்க அப்படின்னு அவரு விரலெல்லாம் கடிச்சு துப்பிக்கிட்டு இருக்க, ஹலோ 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 நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் அண்ணனை பத்தி பேசதான் உங்களை உள்ளர கூப்பிட்டேன் அப்படின்னு அரை மணி நேரம் கழிச்சு சாவகாசமா சொல்றாங்க நிலா. பயங்கரமா கனவு கண்டு ஏகத்துக்கு வெக்கப்பட்டு இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிட்டு நிலா சொன்னதை கேட்டு வெறுத்து போய் பாக்குறாரு சோழன். என்ன அண்ணனை பத்தி பேசவான்னு கேட்க, ஆமா அப்படின்னு நிலா சொல்ல, இந்த ரூம்குள்ளையாங்கிறாரு சோழன். ஆமான்னு நிலா சொல்ல, அதுவும் இப்பவே வா அப்படின்னு சோழன் கேட்க நிலா முறைக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு வானத்தை ஒரு குத்து குத்திட்டு, அண்ணா சாவடிக்கிறியண்ணா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு அந்த ஜோசியர் ஏதோ உளர்னதை கேட்டு ராத்திரியோட ராத்திரியா அண்ணன் வீட்டை விட்டு போயிட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஆமாங்கிறாரு சோழன். இப்பவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் நடந்திருக்கு, அண்ணன் ஏதாவது தப்பா முடிவெடுத்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, ஒரு வழியா சுயநினைவுக்கு வந்த சோழன் புரியலங்கிறாரு. புரியலையா அப்படிங்க ஆமாங்கிறாரு. ஏங்க நான் தெளிவா தானே சொன்னேங்கிறாங்க நிலா. இன்னைக்கு அவருக்கு நடக்க வேண்டிய நிச்சயம் நின்னுடுச்சுங்க. ஆனா அண்ணன் வழக்கத்தை மீறி சிரிக்கிறது, நல்லா பேசுறது, சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. ஏங்க இது கூடவா புரியல உங்களுக்கு அப்படின்னு நிலா கேட்க, ம் புரியுது புரியுதுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க எதுக்கும் அண்ணனை கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கங்க, அன்னைக்கு கோட்டை விட்ட மாதிரி விட்டுறாதீங்க ராத்திரி முழுக்க தூங்காம அவரை பாத்துக்கோங்க, புரியுதான்னு நிலா கேட்க நொந்து நூடுல்ஸான சோழன் என் ராத்திரி இப்படிதான் போகணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ம் ம்ங்கிறாரு. புரியுதான்னு கேட்டேன்னு நிலா கத்த ஆ ஆ ஆ புரியுது புரியுதுங்கிறாரு. ஆ வீட்டை உள்ள இருந்து பூட்டி சாவியை கூட வேற எங்கேயாவது வச்சிடுங்க, நடக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்கு, தப்பா எதுவும் நடந்துடக்கூடாது, இன்னைக்கு ராத்திரி அண்ணனை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு நிலா சொல்ல காத்து போன பலூன் மாதிரி ஆ சரிங்க அப்படின்னு சோழன் சொல்ல அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல அவங்க முகத்தை குனிஞ்சு பார்த்துட்டு உண்மையாவே அதுக்கு தான் கூப்பிட்டீங்களாங்கிறாரு சோழன். ஆமாங்கன்னு நிலா சொல்ல கதவெல்லாம் சாத்த சொன்னீங்க அப்படின்னு சோழன் கேட்க ஆமாங்க அது அப்படின்னு நிலா ஆரம்பிக்க ஆ ஆ சொன்னீங்களே சொன்னீங்களே அண்ணன் தம்பின்னு யாருக்கும் கேட்க கூடாதுன்னுலாம் சொன்னீங்களே அது அப்படின்னு ஆர்வமா கேட்கிறாரு சோழன். நிலா மறுபடியும் முறைக்க ஓகே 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 அப்படின்னு அவரு கன்னத்தை தடவிக்கிட்டு நிக்க நிலா பெருமூச்சு விட்டுட்டு நிக்கிறாங்க. சில விஷயங்கள்லாம் கனவாவே போயிடும் போல இருக்குடா சோழா, ரொம்ப எதிர்பார்த்தியேடா அப்படின்னு தனக்குத்தானே பேசிக்கிட்டு அவரு யோசிச்சுட்டு நிக்க ஹலோ அப்படின்னு நிலா கூப்பிட ஆ சொல்லுங்கங்கிறாரு. நீங்க அப்படின்னு நிலா ஆரம்பிக்க சொல்லுங்க சொல்லுங்க, நான் ஏதாவது பண்ணணுமா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு ஒரு பில்டப் கொடுக்க ஆமாங்கிறாங்க நிலா. சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, பட்டுன்னு சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க, நீங்க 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 அப்படின்னு சோழன் பரபரக்க நீங்க இங்க இருந்து போறீங்களாங்கிறாங்க நிலா. போறீங்களாவா அப்படிங்கிற சோழன் அரை வாங்கின மாதிரி கன்னத்தை திருப்பிக்கிறாரு. நான் ம் அப்படின்னு கேட்க நிலா ஆமான்னு தலையாட்டுறாங்க. இல்ல நான் பேசி முடிச்சிட்டேன், நீங்க இன்னும் இங்கேயே இருக்கீங்க, கதவு வேற சாத்தி இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா இல்ல அப்படின்னு நிலா சொல்ல கம்ஃபர்டபுளா இல்லையா அப்படின்னு சோழன் கேட்க ஒரு மாதிரி சங்கடமா இல்லைன்னு ரியாக்ஷன் காமிக்கிறாங்க. ரொம்பவே விரக்தியோட ஆ சரிங்க நான் போறேன் போயிடுறேன்னு சொல்ல ஆ போங்க தயவு செஞ்சு போங்கன்னு கதவை காட்டுறாங்க நிலா. போறேன்னு சொல்லிட்டு அவரு ஒரேட்டு திரும்ப ப்ளீஸுங்கிறாங்க நிலா. பையனை சொல்றவரு கதவு கிட்ட போய் நின்று போறேன்னு சொல்ல ம் சரி அப்படிங்கிறாங்க நிலா. இதுக்கு ஒரு கதவு அதுக்கு ஒரு தாப்பால போடுன்னுக்கிட்டு அப்படின்னு ஏதோ ஐம்பது அடி கதவை திறக்க முடியாம திறக்கிற மாதிரி இழுக்க முடியாம இழுக்கிற மாதிரி இழுத்துட்டு இருக்காரு சோழன். கண்டிப்பா போகணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் வெளியில போறாரு. அவரு காலை வெளியே எடுத்து அடுத்து வச்ச செகண்டே அப்பாடா போய் தொலைஞ்சிட்டான கதவை முதுகுல அடிக்கிற மாதிரி படார்னு சாத்துறாங்க நிலா. ச்சே பொடனிலே அடிக்கிறா அப்படின்னு சோழன் அப்படியே நிக்க அப்பா இவனை கூப்பிட்டு தொலைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிலா அவங்க பெட்டுக்கு போறாங்க. வெளியே வந்து கண்ணாடி கிட்ட நிக்கிறவரு கண்ணாடியை பார்க்காம இதுக்கு போய் பர்ஃபியூம் அடிச்சு கண்ணாடியை பார்த்து கலைச்சு கலைச்சு தலையை சீவி அடச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே தலையை கலைச்சிக்கிறாரு. இப்படி தோத்துக்கிட்டே இருக்கியடா தூ அப்படின்னு கண்ணாடியில இருக்கவனுக்கு அவரே துப்பிக்கிறாரு. வழக்கம் போல பாய விரிச்சு எல்லாரும் படுக்க சோழன் நிதானமா நடந்து வர்றாரு. வந்தவர் படுக்காம மொபைல் பார்த்துட்டு இருக்க தலையை தூக்கி பாக்குறாரு பாண்டி. எழுந்து உட்கார்றவரு டேய் சத்தத்தை குறடாங்கிறாரு. அண்ணன் தூங்குது இல்ல அப்படின்னு சொல்ல அண்ணனை திரும்பி பார்த்துட்டு அதுக்குள்ளேயே அண்ணன் தூங்கிருச்சுங்கிறாரு சோழன். இல்லண்ணே, அண்ணன் ஒருவேளை நாம பேசுறதெல்லாம் கேட்கணும்னு கண்ணை மூடிட்டு தூங்குற மாதிரி நடிக்குதோ அப்படின்னு பல்லவன் ஒரு சந்தேகத்தை கிளப்புறாரு. இருக்கும்டா இருக்கும், அன்னைக்கும் இப்படிதானே தூங்குற மாதிரி தூங்கிட்டு நைஸா நடுராத்திரியில எந்திரிச்சு வீட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சோழன் சொல்ல மூணு பேரும் சேரனைய பாக்குறாங்க. அவரு நிஜமாவே தூங்கிட்டு இருக்காரு. இப்ப தூங்கிடுச்சா இல்லையான்னு எப்படி செக் பண்றது அப்படின்னு சோழன் கேட்க மூக்க சொரிஞ்சுக்கிட்டு ஏதோ யோசனையா எழுந்து உட்கார்றாரு பல்லவன். மெதுவா பக்கத்துல போய் சேரனோட கையை சுரண்டி அண்ணே அண்ணே அப்படின்னு கூப்பிட, டேய் என்னடா பண்றேன்னு ஒரு தட்டு தட்டி கேக்குறாரு சோழன். இருண்ணே கூப்பிட்டு பாக்குறேன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, சரி சரி செக் பண்ணி பாருங்கிறாரு சோழன். பல்லவன் மெதுவா சேரனோட மூக்கு கிட்ட கைய வச்சு பார்க்க ஏய் அப்படின்னு கூப்பிட திரும்புறாரு. என்னடா பண்ணிட்டு இருக்கங்கிறாரு சோழன். அண்ணன் தூங்கிருச்சா இல்லையான்னு செக் பண்றேங்கிறாரு அவரு. டேய் அதுக்கு இப்படியாடா பாப்பாங்க அப்படின்னு பாண்டி கோச்சுக்கிறாரு. டேய் தூங்குறவங்க மூச்சு விட மாட்டாங்களாடா, உனக்கு எவன்டா இதெல்லாம் காலேஜ்ல சொல்லி கொடுத்தான் அப்படின்னு கேட்க, சாரிண்ணே சாரிண்ணே அப்படின்னுக்கிட்டே நேரா நிமிந்து உட்கார்றாரு பல்லவன். இவன் ஒருத்தன் அப்படிங்கிற சோழன், சரி இங்கே உட்காந்து பேச வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போய் பேசுவோம் வாங்க அப்படின்னு சொல்ல, எதுக்குடாங்கிறாரு பாண்டி. டேய் தள்ளி வாடா, அண்ணனுக்கு கேட்டுற போகுது, ஆ வாங்க, எல்லாத்தையும் இங்கேயே சொல்லணுமா உனக்கு அப்படின்னு சோழன் சொல்ல மற்ற ரெண்டு பேரும் எழுந்து வர்றாங்க. மூணு பேரும் கொஞ்ச தூரம் எழுந்து வந்து நின்று தூங்குற சேரனைய பார்த்துட்டு, டேய் அண்ணன் தூங்கிருச்சா இல்லையான்னு தெரியல, அண்ணன் தூங்கிருச்சுன்னு நினைச்சு நாம தூங்கிட்டா அண்ணன் வேலையை காட்டிடும், அதனால நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அன்னைக்கும் இப்படிதான் நாள் முழுக்க அண்ணன் வருத்தமா இருந்துச்சு. காலையில எழுந்திருச்சு பார்த்தா லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போயிருச்சு. அன்னைக்கு மாதிரி நாம இன்னைக்கும் கோட்டை விட்டுறக்கூடாதுடா, நாம எல்லாரும் தூங்காம இருந்து அண்ணனை பாத்துக்கணும், ம் புரியுதா அப்படின்னு ஏதோ ஒரு ஹாரர் ஸ்டோரி ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காரு சோழன். அண்ணே ஆனா அன்னைக்கு அண்ணன் வருத்தமா இருந்துச்சு, இன்னைக்கு சிரிச்சு சந்தோஷமா இல்ல பேசுது, அது வேற ரொம்ப டிஃப்ரெண்டா தெரியுதுன்னு அப்படின்னு பல்லவன் குழப்பத்தோட கேட்க, நாம வருத்தப்படக்கூடாதுன்னு அண்ணன் ஏதோ பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, பாயிண்டடா பாண்டியா அப்படிங்கிற மாதிரி விரல நிட்டுற சோழன், ஆ கரெக்ட், அண்ணன் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் தான், இன்னைக்கு ராத்திரி நாம மூணு பேரும் அண்ணனை கவனமா பாத்துக்கணும் அப்படின்னு சோழன் சொல்ல, முழு ராத்திரியுமான்னு கேக்குறாரு பல்லவன். அவரு பரிதாபமா நிக்கிறத பார்த்துட்டு, டேய் உனக்கு அண்ணன் வேணுமா வேணாமாங்கிறாரு பாண்டி. அண்ணே என்னென்ன இப்படி கேக்குற, கண்டிப்பா வேணும்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்ப ராத்திரிலாம் முழிச்சுதான் ஆகணுங்கிறாரு பாண்டி. டேய் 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 இருடா இருடா, அவன் கேக்குறதும் கரெக்டு தானேடா, அதான் மூணு பேர் இருக்கோம்ல, நாம வேணா ஒரு ஆளுக்கு ரெண்டரை ரெண்டரை மணி நேரமா பிரிச்சு டியூட்டி பார்ப்போம் அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டி அவரை முறைக்கிறாரு. அட என்னடா நீங்க பாக்தாத் கொள்ளக்காரங்க மாதிரி பயங்கரமா திட்டம்லாம் போடுறீங்க. படுத்து தூங்கிட்டு இருக்க சேரன் காலையில தான் எழுந்திருக்க போறாரு, எதுக்கு மூணு பேரும் தூக்கத்தை தொலைச்சிட்டு ஆவி மாதிரி அலைய போறீங்க? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.